அனைவருக்கும் வணக்கம். தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஜனவரி 1 ஆங்கில வருட பிறப்பு. ஜனவரி 26 இந்திய குடியரசு தினம். பிப்ரவரி 21 உலக தாய்மொழி தினம். மார்ச் 15 உலக ஊனமுற்றோர் தினம். மார்ச் 20 உலக சிட்டுக்குருவி தினம். மார்ச் 22 உலக தண்ணீர் தினம். மார்ச் 24 உலக காசநோய் எதிர்ப்பு தினம். ஏப்ரல் 7 உலக சுகாதார தினம். ஏப்ரல் 18 உலக மரபு தினம். ஏப்ரல் 22 உலக பூமி தினம். ஏப்ரல் 23 உலக புத்தக தினம். மே 1 தொழிலாளர் தினம். மே 12 உலக செவிலியர் தினம் மற்றும் உலக தாய்மார்கள் தினம். மே 15 உலக குடும்ப தினம். ஜூன் 1 சர்வதேச குழந்தைகள் தினம். ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினம். ஜூன் 14 உலக இரத்த தான தினம். ஜூன் 16 தந்தையர் தினம். ஜூன் 21 உலக யோகா தினம். ஜூன் 27 உலக நீரிழிவு நோய் தினம். ஆகஸ்ட் 1 உலக தாய்ப்பால் தினம் மற்றும் காகித தினம். ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர தினம். செப்டம்பர் 27 உலக சுற்றுலா தினம். செப்டம்பர் 29 உலக இதய தினம். அக்டோபர் 1 முதியோர் தினம். அக்டோபர் 10 இந்திய தேசிய தபால் தினம். அக்டோபர் 16 உலக உணவு தினம். டிசம்பர் 7 இந்திய கொடிநாள் தினம். டிசம்பர் 28 மாசற்ற குழந்தைகள் தினம். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.